Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் இந்தியாவில் கொரோனா தொற்று அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் இந்தியாவில் உறுதி செய்யப்பட்ட கொரோனா தொற்று பாதிப்பு குறித்த விவரங்கள் என்ன? தமிழகத்தில் நாள்தோறும் சராசரியாக எத்தனை பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்படுகிறது? முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. சீனாவினுடைய வூஹான் நகரில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் இறுதியில் கொரோனா பாதிப்பு முதன்முறையாக கண்டறியப்பட்டது. பின்னர் அது உலக நாடுகளுக்கு வெகு வேகமாகவே பரவியது. கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவதற்காக உலகம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு அப்போது அமல்படுத்தப்பட்டது. இந்தியாவில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவதற்காக கொரோனா தடுப்பூசி மூன்று கட்டங்களாக போடப்பட்டது. இதற்காக கோவிஷீல்டு, கோவேக்சின் ஆகிய இரண்டு தடுப்பூசிகளுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்தது. இது தவிர பூஸ்டர் டோஸ் என்பது போடப்பட்ட நிலையில் கொரோனா பரவல் என்பது ஓரளவு கட்டுக்குள் வந்தது. இந்த நிலையில் தெற்கு ஆசியாவில் ஒமைக்ரான் வகை கொரோனா தொற்று சமீப வாரங்களாக அதிகரித்து வருகிறது. இந்தியா மற்றும் பல்வேறு ஆசிய நாடுகளில் புதிய வகை கொரோனா தொற்றுகள் அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் சீனா, சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் கண்காணிப்பு முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த நாட்டு அரசாங்கங்கள் தங்களுடைய மக்களிடம் முகக்கவசங்களை அணியும்படி வலியுறுத்தி வருகின்றன. இந்தியாவை பொறுத்தவரையில் தற்போது, அதாவது மே இருபத்தி எட்டாம் தேதி வரையில் ஆயிரத்தி ஒன்பது கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் கேரளாவில் நானூத்தி முப்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் இருநூத்தி ஒன்பது பேருக்கும், டெல்லியை பொறுத்தவரையில் நூத்தி நான்கு பேருக்கும் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று பஞ்சாப், கர்நாடகா, தமிழ்நாடு, குஜராத்திலும் கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. இதனால் லேசான அறிகுறிகளே ஏற்படுகின்றன என்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. சீனாவில் மார்ச் மாதத்தோடு ஒப்பிடும்போது மே மாதத்தில் தொற்று சதவீதம் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் என்ற அளவில் இருந்து தற்போது பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம் என அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் பேருக்கு கொரோனா தொற்று சீனாவில் உறுதியாகி இருக்கிறது. இதில் ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகி இருக்கிறது. இதில் நாற்பத்தி நான்கு பேர் மரணமடைந்துள்ளனர். மே பதினெட்டாம் தேதி முதல் மே இருபத்தி நான்காம் தேதி வரையில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். சிங்கப்பூரை பொறுத்தவரையில் பதினாலாயிரத்தி இருநூறு பேருக்கு கொரோனா தொற்று மே மாத தொடக்கத்தில் உறுதியாகி இருக்கிறது. இது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறது. உலக அளவை பொறுத்தவரையில் பார்த்தோமானால் மே பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டு நாட்களில், மே பதினொன்றாம் தேதி வரையிலான இருபத்தி எட்டு நாட்களில் தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. முகக்கவசம் அணிய வேண்டும், சமூக இடைவெளி உள்ளிட்ட விஷயங்களை மிக தீவிரமாக பின்பற்ற வேண்டும் என்று பொதுமக்களுக்கு உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மிகப்பெரிய ஒரு அறிவுறுத்தலாக இது பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் தமிழ்நாட்டிலே நாள்தோறும் சராசரியாக பதினைந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்படுவதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் தற்போது பரவி வருவது வீரியம் குறைந்த கொரோனா பாதிப்பு என்றாலுமே திடீரென அதன் தாக்கம் உயர்ந்திருப்பது மக்களிடையே ஒரு சிறிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
இதற்கு முன்பு அரசு சார்பில் பரவலாக மேற்கொள்ளப்பட்ட கொரோனா பரிசோதனைகள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. தனியார் மருத்துவமனைகளிலும் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளிலும் எடுக்கப்படுகின்ற குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான பரிசோதனைகளிலேயே பாதிப்புகள் ஆங்காங்கே பதிவாவது உறுதி செய்யப்படுகிறது. மருத்துவ பரிசோதனையை விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்போது எழுந்திருக்கின்றன. ஆனால் அதற்கான அவசியம் இல்லை என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. நோய் தடுப்புக்கான தீவிர கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டிய நிர்பந்தமும் எழவில்லை என்று பொது சுகாதாரத்துறை கூறியிருக்கிறது. தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் கடந்த சில நாட்களில் மட்டும் கொரோனா தொற்றுக்கு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். கொரோனா மரபணு பகுப்பாய்வு சோதனைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் கூறுகையில், தமிழகத்தில் தினமும் பத்து முதல் பதினைந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்படுகிறது என்று தெரிவித்திருக்கிறார். அவர்கள் அனைவருக்குமே வீரியம் குறைந்த வகையில் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனால் யாரும் மருத்துவமனையில் அனுமதி பெற்று சிகிச்சை பெற வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்றும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்திலே பத்தொன்பது மாதிரிகள் மரபணு பகுப்பாய்வு செய்யப்பட்டதிலே ஒமைக்ரான் மற்றும் அதன் உட்பிரிவுகள் தான் கண்டறியப்பட்டுள்ளன. எனவே அது தொடர்பாக அச்சம் தேவையில்லை என்ற ஒரு அறிவுறுத்தலை அவர் வழங்கியிருக்கிறார். இணை நோயாளிகள், முதியவர்களுக்கு அறிகுறிகள் இருந்தால் மட்டும் அவர்கள் மருத்துவமனையை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வநாயகம் தெரிவித்திருக்கிறார். ஸ்னேகா.